வணக்கம், நான் Sutherson Mahesh. சில நாட்களுக்கு முன்னாடி திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்கள் 6 மணி நேரத்திற்கு மேலே நாங்கள் காத்துட்ருக்குறோம், எங்களை வந்து அடைச்சி வச்சுருக்கிறாங்க, குழந்தைக்கு பால் வாங்குறதுக்கு கூட வெளில போக முடியல அப்படின்ற மாதிரி அவர்களினுடைய கஷ்டத்தை சொன்னது. அந்த நேரத்தில் அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அந்த பக்கம் போனது. அவர் வந்துட்டு tirupati யில் மட்டும் 24 மணி நேரம் நிற்பாங்க அப்படின்னு சொன்னது. ஸோ அது ஒரு சர்ச்சையான விஷயமா மாறிடுச்சு. ஸோ திருச்செந்தூர் சமீப நாட்களை நம்ம பார்க்கும் பொழுது திருச்செந்தூருக்கு போகக்கூடிய பக்தர்களினுடைய எண்ணிக்கை பல மடங்கு பெருகி இருக்குது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. குறிப்பாக வட மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய பக்தர்களினுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. அது இந்த பக்கம் டெல்டா பக்கத்தில் இருந்தாலும் சரி, பாண்டிச்சேரியிலேருந்து ஆரம்பித்து அந்த பக்கம் ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர்லேருந்து பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் அதிகபட்சமாக திருச்செந்தூரை நோக்கி வராங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஊரில் வசதிகள் செய்யப்பட்டிருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. திருச்செந்தூருக்கு பல முறை போனதுனாலையும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் அப்படின்றதுனாலையும் அந்த மக்கள் பல குறைகளை சந்தித்துட்டு இருக்கிறாங்க. இந்த கோவில் வளர்வது அந்த மக்களுக்கு உள்ளபடியே வந்துட்டு சந்தோஷத்தை தான் கொடுக்குது. ஸோ tirupati யில் போய் இவ்வளோ நேரம் நிற்பான் அப்படின்ற மாதிரி அமைச்சர் சொல்றதுக்கு முன்னாடியே திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பலர் திருச்செந்தூரை அடுத்த திருப்பதியாக மாற்றுறதுக்கான பிளானிங் தான் போயிட்டு இருக்குது. அவ்வளோ மக்கள் வராங்க அப்படின்ற பேச்சுக்கள் சில மாதங்களுக்கு முன்னாடியே மக்கள் டைரக்டாக பேசுகிறத கேட்க முடிந்தது. ஸோ அந்த அளவுக்கு மக்களினுடைய கூட்டம் அதிகமாக இருக்குது. பௌர்ணமி இருக்குது அப்படின்னா முந்தின நாள் நைட்டே திருச்செந்தூர் பீச் முழுக்கவே போய் எல்லாரும் படுத்துக்கிறாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குது. பௌர்ணமி நாளில் கடற்கரையை குளிச்சுட்டு முருகனை தரிசித்தோம் அப்படின்னா நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் போகிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு எல்லா நாட்கள்லையுமே வந்துட்டு ஆலயத்துக்கு பக்தர்கள் அதிகமாக போகிறாங்க. Not only in Tiruchendur, Palani ஆனாலும் சரி, ராமேஸ்வரம் ஆனாலும் சரி, விடுமுறை தினங்கள் வந்துச்சுன்னா மக்கள் அதிகமாக கோவிலுக்கு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஆலயங்களில் மக்களினுடைய அவர்களினுடைய காணிக்கையும் அதிகமாக கொடுக்குறாங்க. ஆனால் அதற்கான வசதிகள் அங்கே இருக்குதா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நம்ம திருச்செந்தூரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல பணிகள் கிட்டத்தட்ட 20 பணிகள் வரைக்கும் நடந்துட்டு இருக்குது அப்படின்னும், HCL மாதிரியான பெரிய நிறுவனங்கள் அதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அதில் 3 பணிகள் நிறைவடைந்துருச்சு. பக்தர்கள் தங்குறதுக்கான பெரிய அறைகள் எல்லாமே கிட்டத்தட்ட 120 பேருக்கு மேலே தங்கக்கூடிய அறைகள் அந்த மாதிரியான விஷயங்களும் பிளானிங்ல போயிட்டு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலுமே சின்ன சின்ன விஷயங்கள் கூட அங்கே பல குறைகளை சந்தித்திருக்குது. குறிப்பாக வந்துட்டு பக்தர்கள் அந்த அடைத்து வைக்கக்கூடிய அந்த ரூம் இருக்குல்லையா, அது முழுவதுமாக கட்டி பிடிக்கப்படவில்லை. அதனுடைய வேலைகள் பாதி நடந்துட்டு இருக்குது. அதற்குள்ளேயுமே அதை ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்றதை நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்குது. அங்கே ஒரு ஃபேன் இருக்குது, வேற எதுவுமே கிடையாது. குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்குது. அந்த தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ஃபில் பண்ணுறதுக்கு அங்கே ஆட்கள் இல்லை அப்படின்றதை நம்ம கவனிக்க முடிகிறது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் போயிருக்கும்போது நிலைமை அப்படி தான் இருந்தது. ஒரு 2-3 ரூம் இப்போதைக்கு அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க மக்கள் வரக்கூடிய கூட்டத்தை பொறுத்து. அதற்கப்புறம் வெளியில் வரும்பொழுது பல இடங்களில் வெயில் இருக்கிறதையும் நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ அந்த நேரத்தில் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்க செருப்பு ஒரு இடத்துல கழட்டி போட்டு வரும்பொழுது ஸோ அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குது. அதே நேரத்தில் வந்துட்டு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் அதுவுமே வந்துட்டு அதிகமாக இல்லை அப்படின்றத கவனிக்க முடிகிறது. அதற்கப்புறம் அந்த நாளி கிணறு, திருச்செந்தூருக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க மொட்டை போட்டுட்டு குளிக்கிறதுக்காக போவாங்க. அந்த பகுதிகளில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி போகும் பொழுதும் அந்த இடத்துல அந்த சாக்கடை நீர் கலந்து போயிட்டு இருந்தது. பக்தர்கள் போனாங்கன்னா அந்த தண்ணீர் அந்த சாக்கடையை மிதிச்சுட்டு தான் கிராஸ் பண்ணி முடி எடுக்கிறதுக்கோ அந்த பக்கம் நாளி கிணறுக்கோ போகணும்னா அதை தாண்டி தான் போகிற மாதிரி இருக்குது. 6 மாதத்துக்கு அப்புறமா ரீசெண்டாக நான் போகும்பொழுதும் அதே மாதிரி தான் இருந்தது சூழல். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு அரசாங்கம் கவனம் செலுத்தணும் அப்படின்றது நம்மளுடைய பார்வையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே யோசிச்சுட்டு இருந்தாலும் இப்படி ஒரு சூழலோடு தான் இந்த வீடியோ போடணும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்குது போல். ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த ஒரு வீடியோ இந்த ஒரு நேரத்தில். ஸோ அந்த ஒரு விஷயத்துலையும் அரசாங்கம் கவனம் செலுத்தணும். அடுத்தது பேருந்து, இதுலேயுமே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மதுரையிலிருந்து நார்த்லேருந்து வர்றவங்க எல்லாருமே madurai வந்து அங்கேருந்து தான் திருச்செந்தூருக்கு போவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஸோ மதுரையிலிருந்து அதிகமான பேருந்துகள் பார்த்தோம்னா திருச்செந்தூருக்கு போகுது, தூத்துக்குடிக்கு குறைவான பேருந்துகள் தான் இருக்குது. ஸோ அதே நேரத்தில் திருச்செந்தூர்லேருந்து வரக்கூடிய பேருந்துகளும் தூத்துக்குடியில் வந்து மதுரைக்கு வர்றதுனால தூத்துக்குடியில் இருந்து மதுரைக்கோ வட மாவட்டங்களுக்கோ போகக்கூடிய பயணிகளுக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் திருச்செந்தூர்லேருந்து வரக்கூடிய பேருந்துகள் தூத்துக்குடியில் நின்று அங்கே எல்லாருமே இறங்கிடுவாங்க, அந்த பஸ்ஸு எம்டி ஆகிடும். தூத்துக்குடியிலேருந்து madurai போகிறவங்க மற்றவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் அப்படின்றது இருக்கும். இப்போது திருச்செந்தூர்லேருந்து கிளம்புறாங்க அப்படின்னா அவங்க madurai வரைக்கும் டைரெக்டாக போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தூத்துக்குடியிலிருந்து மதுரைக்கோ மற்ற மாவட்டங்களுக்கோ போகிறவங்களுக்கான பேருந்து வசதிகள் குறைவாக இருக்குது. ஏன்னா மதுரையிலிருந்து மற்ற ஊர்களிலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் தூத்துக்குடியை விட திருச்செந்தூருக்கு தான் அதிகமாக இயக்கப்படுகிறது அப்படின்றதையும் கவனிக்க முடிகிறது. ஸோ இதனால் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மாநகராட்சியாக ஒரு வளர்ந்த நகரமாக இருக்கக்கூடிய தூத்துக்குடியிலிருந்து பயணிகள் போகிறதுக்கான வசதி குறைவாக இருக்குது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூருக்கு பல பேருந்துகள் இருக்குது. ஸோ வரக்கூடிய பேருந்துகளை தூத்துக்குடி வரைக்கும் இயக்கிட்டு அங்கிருந்து திருச்செந்தூருக்கு மாற்று பேருந்துகள் இயக்கப்படலாம். அல்லது தூத்துக்குடிக்குன்னு எக்ஸ்க்ளூசிவான சில பேருந்துகள் விட்டாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களும் பயனடையக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இது நார்மல் டேஸில் இப்படி இருக்கும் பொழுது பொங்கல், தீபாவளி இந்த மாதிரியான நாட்களில் தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மக்கள் வந்துட்டு மதுரைக்கோ மற்ற ஊர்களுக்கோ போகிறதுக்கு பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழலும் இருக்குது. இந்த மாதிரியான அடிப்படை வசதிகள் நிறைய இருக்குது, அதெல்லாமே நிவர்த்தி செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ பக்தர்கள் அதிகமாக வர்றதும் அதனால் வருமானம் அரசாங்கத்திற்கு பெருகுவதும் அது நல்ல விஷயம்தான். அதை அரசாங்கம் எடுத்துக்கிட்டு அதற்கான வேலைகளை அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் திருப்பதியில் இருக்கிற மாதிரி காத்துருங்க அப்படின்னு சொல்லலாம். இது எதையுமே செய்யாமல் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாமல் அங்கே மட்டும் காத்துட்டு இருக்கிறீங்களே இங்கே இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கறது அது ஒரு வாதத்துக்கு கூட அக்செப்ட் பண்ணிக்க முடியாத விஷயமா தான் இருக்குது. ஸோ அந்த கோவில் அதை டெவலப் பண்ணுறது அந்த விஷயங்களை அரசாங்கம் செய்யலாம். அதற்கான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை செஞ்சுட்டு செய்யணும். இப்போ இருக்கக்கூடிய விஷயத்திலேயே நிறைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை செய்ய வேண்டியது இருக்குது. ஸோ இது அந்த ஊர் மக்கள், அதே நேரத்தில் வெளியூர்களிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள், இவர்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பூர்த்தி செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி செஞ்சுட்டு திருப்பதியோட நம்ம கம்பேர் பண்ணலாம். அப்படி எதுவுமே செய்யாமல் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது ஒரு வாதத்துக்கு கூட அப்படின்றத நம்ம சொல்லக்கூடியது. ஸோ இந்த வசதிகள் எல்லாத்தையுமே அரசாங்கம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம். இது அவர்களுடைய கவனத்திற்கு போகும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.